Saya nak marah dia Saya kena அங்க முடிஞ்சதுக்கு அப்புறம் போல பேட் ஸ்டாண்டர்ட் தகவல் பதிவு உதவியாளர்கள் வரவேற்பாளர்கள் மற்றும் அலுவலக உதவியாளர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கவும் இசைந்து வருகை புரிந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை தமிழ்நாடு காவல்துறை மற்றும் காவல்துறை குடும்பத்தினர் சார்பாக வரவேற்கிறோம் நிகழ்ச்சியின் துவக்கமாக கூடுதல் தலைமைச் செயலாளர் உள்துறை அவர்களை வரவேற்புரை நிகழ்த்த வருமாறு கேட்டுக்கொள்கிறோம் வணக்கம் முதலமைச்சர் அவர்களுக்கு

பணியில் தகராறை தடுக்கச் சென்ற போது அறிவாளால் வெட்டி கொலை செய்யப்பட்ட சிறப்பு உதவி ஆய்வாளர் திரு சண்முகவே அவர்களின் மனைவி திருமதி உமா மகேஸ்வரி மற்றும் குடும்பத்தினருக்கு காவல்துறை சம்பள தொகுப்பு விபத்து காப்பீட்டுத் தொகையாக ஒரு கோடி ரூபாய்க்கான காசோலை மாணவர்களுக்கு முதலமைச்சராக காணப்படுகிறது இரவு வாகன தணிக்கையின் போது லாரி மோதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த தலைமை காவலர் திரு ஜெஸ்டின் மெட்ரன் லா அவர்களின் மனைவி திருமதி கவப்பிரியா மற்றும் குடும்பத்திலிருந்து தமிழ்நாடு அரசு வழங்கும் கருணைத் தொகையான இருபது லட்சம் ரூபாய் மற்றும் காவல்துறை சம்பளத்தூருக்கு விபத்து காப்பீட்டுத் தொகையான ஒரு கோடி ரூபாய்க்கான பாரத ஸ்டேட் வங்கியின் காசோடைய கருதப்படுகிறது தஞ்சாவூர் மாவட்ட நீதிமன்ற நீதிபதியின் பாதுகாப்பு அலுவலுக்கு சென்றபோது விபத்துக்குள்ளாகி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த காவலர் திரு நவீன்குமார் அவர்களின் மூத்த சகோதரர் திரு சிவசுப்பிரமணியன் மற்றும் குடும்பத்தினருக்கு காவல்துறை சம்பள தொகுப்பு விபத்து காப்பீட்டுத் தொகையாக ஒரு கோடி ரூபாய்க்கான பாரத ஸ்டேட் வங்கியின் காசோடை வழங்கப்படுகிறது சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிடைக்கும் நீதிபதிகள் காப்பூர் வாகனத்தில் காவலர் மற்றும் குடும்பத்தினருக்கு தமிழ்நாடு காவல் உயர் பயிற்சியலில் பயிற்சிக்காக சென்றபோது வாகன விபத்தில் உயிரிழந்த சிறப்பு உதவி ஆய்வாளர் திரு சாமிநாதன் அவர்களின் மனைவி திருமதி தங்கம் மற்றும் குடும்பத்தினருக்கு காவல்துறை சம்பள தொகுப்பு விபத்து காப்பீட்டுத் தொகையாக ஒரு கோடியே முப்பது லட்சத்திற்கான யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியின் ஜெனரல் பேங்க் காஸ்போர்ட்டை இந்தியா திருட்டு வழக்கில் சம்பந்தப்பட்ட இருசக்கர சக்கர வாகனத்தை மீட்டு காவல்நிலையம் செல்லும்பொழுது வாகன விபத்தில் உயிரிழந்த சிறப்பு உதவி ஆய்வாளர் திரு விஜயகுமார் அவர்களின் மனைவி திருமதி கப்பவல்லி மற்றும் குடும்பத்தினருக்கு தமிழ்நாடு அரசு வழங்கும் கடல் தொகையான இருபது லட்சத்திற்கான பாஸ்வரே வழங்கப்படுகிறது காவல்துறையில் இந்த ஆண்டு தனி அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்ட அறுபத்தி ஐந்து தகவல் பதிவு உதவியாளர்கள் வரவேற்பாளர்கள் காணொளிவாளிகளாகவும் இந்நிகழ்ச்சியில் இணைந்துள்ளனர் அவர்களின் நேரில் வந்துள்ள பத்து தகவல் பதிவு உதவியாளர்கள் வரவேற்பாளர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்குமாறு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம் முதலாவதாக திரு ஜே எஸ் சரீஸ்வரன் Ama yaptınız gibi. Kırmızı bir kağıt. Tere ağır yaş bir kumar.

முகமது வதீத் செல்லியே நந்தனா பணி நியமன ஆணைகள் பெற்ற கடவுள் பதவி வரவேற்பாளர்களில் புகைப்படம் எடுக்க மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொண்டேன் இரண்டாயிரத்தி ஆண்டு தேர்வு செய்யப்பட்ட தேர்வுற்பட்டி பத்து அலுவலக உதவியாளர்கள் காணொலி வாயிலாகவும் இணைந்துள்ளனர் அவர்களின் நேரில் வந்துள்ள பத்து அலுவலக உதவியாளர்களுக்கு பணியின் மன ஆணைகளை வாங்குமாறு மாநில முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம் முதலாவதாக திரு வை தினேஷ் பாபு திருமதி

பணி நியமன ஆணையை பெற்ற அலுவலக உதவியாளர்களை எடுக்க விடுக்க மேலித்தோர் மறக்கப்பட்டுள்ளார் காவல் வீரமரணம் அடைந்த மற்றும் விபத்துக்குள்ளான காவல் அலுவலர்கள் மற்றும் ஆயினர்களின் குடும்பத்தினருக்கு தமிழ்நாடு அரசு வழங்கும் தருணைத் தொகை மற்றும் காவல்துறை சம்பளத்தொகுப்பு விபத்து காப்பீட்டுத் தொகைக்கான காசோலைகளையும் பணி நியமன வழங்கிய மாண்பு முதல் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாடு காவல்துறை மற்றும் காவல்துறை குடும்பத்தினர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்நிகழ்ச்சியின் நிறைவாக நன்றியை நடுமாறு தமிழ்நாடு காவல்துறை இயக்குநர் படைத்தலைவர் அவர்களை கேட்டுக்கொள்ளும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் உள்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் வங்கிகளின் அதிகாரிகளுக்கும் மூத்த மற்றும் சக காவல் அதிகாரிகள் அவர்களுக்கும் மற்றும் காவல் ஆளுநர்களுக்கும் நேரடியாகவும் காணொலி வாயிலாகவும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்கும் பணியின் போது உயிரிழந்த காவல்துறையின் குடும்பத்தினருக்கும் கனி அடிப்படையில் கணிம ஆணைகளை பெற்ற காவல்துறையினரின் வாசகம் அவர்கள் குடும்பத்தினருக்கும் முதற்கனியான தெரிவித்துக் கொள்கிறேன் என்று காவலர் வீர வளர்க்கலாம் தங்கள் கடமையை நிறைவேற்றும் போது உயிரை அர்ப்பணித்த நம் காவல்துறை வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் புனிதனாம் அவர்களின் தியாகம் நம் சமூகத்தின் பாதுகாப்பிற்கான அடித்தளம் தமிழ்நாட்டில் காவலர் வீர வணக்க நாள் நிகழ்வில் தமிழ்நாடு முதலமைச்சர் கலந்து கொள்வது இதுவே முதல் முறையாகும் என்பது குறிப்பிடத்தக்கது இந்நிகழ்வில் தங்களின் வருகையால் எங்களை பெருமைப்படுத்திய பெருமைப்பட வைத்தமைக்கு எனது இதயபூரமான நன்றியை தெரிவித்துக் கொள்வது மேலும் தியாகத்தையும் அணிப்பையும் போட்டும் வகையில் அஞ்சலி செலுத்தியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்நிகழ்ச்சியில் தண்ணீர் அடிப்படையில் பணியின் போது உயிரிழந்த காலர்களின் நூத்தி எழுபத்தி ஐந்து வாடிக்கையாளர்களுக்கு தாங்கள் ஐத்த பணி நியமன அணை அக்குடும்பத்தினருக்கு ஒரு புதிய வங்கிக்கை பாதுகாப்பு மற்றும் உற்சாகத்தை அளிக்கும் ஒரு ஒளி தொழிலாகும் அவர்களில் இருபது பேருக்கு தற்போது பணிநியமன ஆணைகளை வழங்கி ஒட்டுமொத்த சார்பாகவும் மற்றும் காவல்துறை சார்பாகவும் தமிழ்நாடு தெளித்துக் கொள்கிறேன் மேலும் இருந்த காவல்துறையினர் குடும்பத்திற்கு தமிழ்நாடு அரசு வழங்கும் தனித்துறையையும் மற்றும் பொருளாதார ரீதியாக ஆதரவளிக்கும் ஒரு நடவடிக்கையாக அரசு ஊழியர்களின் குடும்பத்தினரின் சமூக பாதுகாப்பை கருத்தில் கொண்டு ஏழு பிரதான வகையுடன் தமிழ்நாடு அரசு மேற்கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் குடும்பத்தினருக்கு சம்பள தொகுப்பு திட்டத்தின் காப்பீட்டுத் தொகையையும் சேர்த்து மொத்தம் ரூபாய் ஐந்து லட்சம் வழங்கப்பட்டுள்ளன காவல்துறையின் குடும்பத்தினர் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு முன்னெடுப்பு செயல்படுத்தியதற்கு முக முதலமைச்சர் அவர்களுக்கு எனது இந்தியா

காவல் அதிகாரிகள் மற்றும் காவல் குடும்பத்தினரின் பணிப்பற்று மற்றும் ஆதரவு நம் மாநிலத்தின் பாதுகாப்பை உறுதி செய்கிறது அதை போற்றும் வகையில் நடைபெறும் இந்நிகழ்ச்சிகள் நேரடியாகவும் காணொலி வாயிலாகவும் கலந்து கொண்டுள்ள மற்றும் பயின்போது உயிர் நிற்க காவலர்களின் குடும்பத்தினர் கல்வித்துறை மற்றும் சட்டத்தொகுப்பு காப்பீட்டுத் தொகையை பெற்ற காவலர்களின் குடும்பத்தினர் மற்றும் கண்ணி அடிப்படையில் பணி நியமன ஆணைகளை பெற்ற காவலர்களின் வாரிசுகள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட காவல்துறை மூத்த அதிகாரிகள் மற்றும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த சக காவல்துறை அதிகாரிகளுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நிமிடங்களுக்கு தமிழ்நாடு காவல்துறை சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் காவல்துறையின் நலன் சார்ந்து தமிழ்நாடு முதலமைச்சராக மேற்கொண்டு வரும் இத்தகைய பல்வேறு முன்னெடுப்புகள் காவல்துறையின் மேலும் திறம்பட பணியாற்ற ஊக்கமிப்பதாக அமையும் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒருவரை அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்